எல்லாம் சொல்றீங்க கரெக்ட். மனித நம்பிக்கைகள் எப்படி பார்க்கணும்? மனித நம்பிக்கைகள் நூறு வருஷம் கோயில் அடிச்சிருக்கேன். ச- சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன? சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள். எனக்கு ஓட்டு வராதுன்னு தெரியும், ஆனா ஓட்டு எப்படி வர வைக்கிறது அதுவும் தெரியும் எனக்கு.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் அவர்கள்.
ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதிலிருந்து தமிழ் மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த பேச்சிலேருந்து இந்த பேச்சிலேருந்து வெளிப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் அத்தனையாக கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இருக்க இடம் கொடுத்தா மடத்தை புடுங்கிய கதை அப்படிம்பாங்க. கருணாநிதி வந்தது வந்து திருட்டு ரயிலில் ஒளிஞ்சிக்கிட்டு வந்த ஒரு ஆள் இன்னைக்கு அவனுடைய பேரன் எப்படி பேசுகிறான் பாருங்க. ஏன் அதிகார போதை, ஆணவத்தின் உச்சம். அதே தான் டிஆர் பாலுவும் கோயில்களை நான் இடிப்பாராம், அவர் இஷ்டத்துக்கு கட்டி கொடுப்பாராம். இந்த பேச்சினுடைய வெளிப்பாடு என்னன்னா ஆணவத்தின் உச்சம் அப்படிம்பாங்க. தான் அப்படிங்கிற கர்வம். இந்தமாரி தாங்கன்னு சொல்லி ஆனங்கி எவ்வளோ பேர் அழிஞ்ச கதையும் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ் மக்கள் ஏகா விஷயங்களை பார்த்துருக்கோம். அதனால் தமிழ் மக்கள் முதல்ல தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. முதல்ல ஓட்டு போடுறதை நிறுத்துங்க. இப்போ அவர் சொல்கிறார், ஓட்டு எனக்கு எப்படி வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு டிஆர் பாலு வந்து சொல்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கோற்றும் கோழி பிரியாணி இப்படி எச்ச எலும்பு துண்டை போட்டோம்னா தமிழ் நாய்கள் வாலாட்டிட்டு வந்து ஓட்டு போடும் அந்த நாய்கள் அப்படிங்கிறது தான் அந்த பேச்சினுடைய வெளிப்பாடு. புரிஞ்சிச்சிங்களா? ஓட்டு கோயிலையும் இடிச்சுட்டு ஓட்டு எப்படி வாங்கணுன்ட்டு எனக்கு தெரியும் அப்படின்னா இதனுடைய விஷயங்கள் வந்து அதுதான். கோற்றும் கோழி பிரியாணி இன்றைக்கும் நம்ம அதை பார்க்குறோம். தேர்தல் பிரச்சாரம் போகும்போது இரநூறுவா காசு கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்தா உடனே போடுவாங்க, பத்து பேர் பதினஞ்சு பேர் போடுவாங்க. புரிஞ்சிச்சிங்களா? அப்படி தமிழனை வந்து எச்ச எலும்புக்கு பொறுக்கிற நாய்கள் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு யார்? திராவிட டிஆர் பாலு அப்படிங்கிற அந்த ஆள். இவங்களோட வரலாறுலாம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். புரிஞ்சுச்சிங்களா? இவங்களுக்கெல்லாம் ஏது இவ்வளோ நிலம், இவ்வளோ விஷயங்கள், இந்த ஆள் ஏன் இப்படி பேசுகிறான், என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டு கப்பல் ஓடுது மா, பின்னாடி வந்து பல எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, அதுக்கு அடிவரடியாக அடியாளுகள் ஒரு பத்து பேர் வச்சுருப்பாங்க. ஏன் இந்த ஆள் இவ்வளோ இதாக பேசுகிறான், இவனை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு காரணத்தை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதேமாரி பணம், அரசியல், இதுதான் இந்த ஆணவத்தின் உச்சத்தின் பேச்சாக இருக்கிறது. அவங்களுக்கு பின்னாடி வந்து பணபலம், இந்த அரசியல் பலம், இதெல்லாம் இருந்தால் இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிறது. அடக்கம் அமரர்கள் உய்க்கும் அடங்காமை அருள். இப்படி பேசுகிறாங்க எவ்வளோ பேர் அழிஞ்சதாக தான் சரித்திரம். அதில் பெரியார்லேருந்து எல்லாருமே வந்து அடக்கம். பெரியார்லாம் போன கதையே தெரியாமல் போச்சு. இன்றைக்கும் அவனை நார அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்கங்கே. ஏன் அப்படின்னா அவன் செஞ்ச செயல் வந்து அப்படி. யார்? பெரியார் அவன் செஞ்ச செயல் வந்து அப்படி. இப்போ அவனுடைய அந்த காரில் பார்த்தீங்கன்னா பெரியார் தெலுங்கன், அண்ணா தெலுங்கன், கலைஞர் தெலுங்கு, இவங்க மூணு ஃபோட்டோ தான் இருக்கும். ஆனால் தமிழர்களுடைய ஆட்சி முறைகள் வந்தால் மட்டும்தான் அங்கே வள்ளுவன் இருப்பார். மூவேந்தர் ஆட்சிகள், தமிழ் இலக்கண பண்பாடு அப்படிங்கிறது அத்தனை பேரோட விஷயத்தையும் நம்ம இது பண்ணியிருப்போம். புரிஞ்சுச்சிங்களா? ஏன்னா அவன் தெலுங்கன், அதனால தெலுங்கு இனத்தை அவன் முன்னிறுத்திக்கிறான். அதை அவனோட அதான் இனம் இனத்தை காக்கும், எச்சிலையை நாய் காக்கும். புரிஞ்சிச்சா? அடுத்த பதிவில் பார்ப்போம்.